Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலையரசி மகன் வீட்டிலேருந்து வந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து சோகமாக தாங்க இருக்குது. ஏன்னா மகன் வீட்டில் இருக்கிறது தான் அந்த அம்மாக்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு. மக வீட்டில் என்ன பண்ணும், வேலை பார்க்க சொல்லுவோம்னு பயப்படுது போல இருக்குது. சோகமாகவே பொங்கல் வச்சு, சோகமாகவே தேங்காய் சட்னி அரைச்சி, தோசை ஊற்றி, வடை, அது சோகமாக இருக்குன்னு நம்மளே மத மதன்னு இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மத மதன்னு காலையில் சமைச்சிட்ருக்காங்கங்க. வடை, பொங்கல், தோசை, தேங்காய் சட்னி இப்படின்னு செஞ்சு கொடுத்தா கலையரசி இருக்கிற சோகம் மாதிரியே நம்மளும் இருக்க வேண்டியதா அப்படின்னு. ஒரு சமைச்சிட்டு இருக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு அப்பா என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தா அப்பாவுக்கு சீரியல் போட்டுவிட்டாச்சு, பார்த்துட்டு இருக்காங்க. கிரைண்டரில் மாவு ஓடிட்டுருக்கு. இந்த சிறகடிக்க ஆசை இருக்குல்ல, அது நைட்டு 9 மணி போடுற வரைக்கும் தாத்தாக்கு பொறுமை இருக்காது எங்கள் அப்பாவுக்கு. அதை பகலிலே போட்டு பார்த்துருவாங்க ஹாட்ஸ்டாரில், இல்லாட்டி அவ்வளோதான் அவங்களுக்கு சிறகு அடிக்கும் மனசுக்குள்ளே, அதை பார்த்துடணும். ஒரு வழியாக கலையரசி மத்தியானம் சமையலே முடிச்சுட்டு வந்து டிவி பார்க்க உட்காந்துட்டாங்க. பாண்டியன் ஸ்டோர் போட்டால் தான் அவங்களுக்கு தூக்கம் வரும், அதனால் அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சமைச்சிருக்காங்க நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு போய் கிச்சனில் பார்த்தா சாதம், காலையில் சுட்ட வடை, நேற்று வடித்த சாதத்தில் தண்ணி ஊற்றுனது நைட்டு. இந்த பக்கம் பார்த்தா என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஐயோ ரசத்தை வச்சுருக்கே கலையரசி, அதுக்கு விஷத்தை வச்சுருக்கலாமே, எங்களுக்கு சின்ன பிள்ளையிலே இந்த தொல்லையே உனக்கு இருந்திருக்காதுன்னு நினச்சி முட்டையை வறுத்து ரசத்தை வச்சுருக்குங்க. இதுக்காக நம்ம கலையரசியை மகன் வீட்டிலேருந்து சண்டை போட்டு கூட்டிகிட்டு வந்து சமைச்சு போடுங்கன்னு கூப்பிட்டு வந்தால் காலையில் மத மதன்னு இருந்ததில் இப்போ அது செரிமானத்துக்காக சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி பாவம், அதுக்கு ஒரு டீயை போட்டு கொடுப்போம். டீயை போட்டு கொடுத்தா குடிச்சிக்கிட்டு அது சீரியல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டீயை போட்டு கொண்டு கொடுத்து, குடி கலையரசி, ஹாப்பியாக இரு, மகன் வீட்டில் இருந்தானே மக வீட்டில் இருந்தானே எல்லாம் ஓர் இனம் ஓர் மக்கள், எல்லாம் ஒரு இடத்துலேருந்து வந்தது தானே, தைரியமாக டீயை குடிங்க அப்படின்னு சொல்லி குடிக்க வச்சு கலையரசிக்கு டீயை கொடுத்தோன்னே ஹாப்பி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, கலையரசிக்கு டீ தாங்க சாப்பாடு எல்லாமே. Okay bye.